வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ் ஸ்பாட்லைட்டுக்காக இந்த நிகழ்ச்சி மிக மிக அற்புதமான ஒரு விஷயத்தை நான் கேட்க போறேன். ஏன் அற்புதம்னு சொல்றேன்னா, நடிகர் விஜய் பட்டி தொட்டி எல்லாம் அவர் எல்லாருக்குமே அவர் பரிச்சயமான ஒரு முகம். அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு, தமிழக வெற்றி கழகம். இது எந்த அளவுக்கு 2026ல அவருக்கு வெற்றியை கொடுக்க போகுதுன்றதை விட பிஜேபி அவங்கள மிரட்டுறாங்க அப்படின்லாம் பேசிக்கிறாங்க. பிஜேபி வந்து விஜய் அவர்களை கூட்டணிக்கு வர வைக்கணும்னு ரொம்ப முயற்சி எடுக்கிறாங்கன்றாங்க. ஒருவேளை பிஜேபியோட இணைஞ்சா விஜய்க்கு எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும்? முதல்ல விஜய் அதை ஏத்துப்பாரா? மக்கள் என்ன நினைக்கிறாங்க? ஏன்னா மக்கள் சொல்றதுதான் 2026ல தீர்ப்பா வரப்போகுது. வாங்க, விஜய் பிஜேபி இணைந்தால் எப்படி இருக்கும், பிஜேபி விஜய மிரட்டுறாங்களா அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம அரசியல்வாதிகிட்ட கேட்க போறது இல்லைங்க, மக்கள்கிட்ட தான் கேட்க போறோம், சாதாரண மக்கள்கிட்ட கேட்க போறோம். வாங்க கேட்கலாம். நடிகர் விஜய்னு உங்களுக்கு என்ன தோணுது?
அவர் நல்ல ஒரு ஹீரோ, மாஸ்.
மாஸ் ஹீரோ இல்ல, ரைட், ஓகே.
Mass hero.
Vijay வந்து இப்ப அரசியலுக்கு வந்து பிடிச்சிருக்கா?
கண்டிப்பா.
ஓகே. விஜய வந்து பிஜேபியில இணையணும், பிஜேபியோட கூட்டணி சேரணும் அப்படின்னு யாராவது மிரட்டுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, செய்திகள் வருது.
நிறைய செய்திகள் வருது இல்ல?
ஆனா அவர் தனிமையில ஒட்டியா நிக்கிறாரு.
ஓகே.
ஒட்டியா
பிஜேபியோட எந்த ஒரு தாக்கமும் இல்ல,
இல்ல, தாக்கமே இல்லை. ஆனா 2026ல கண்டிப்பா ஒரு 100க்கு 100 வாய்ப்பு கிடைக்கும்.
அதாவது ஆட்சிக்கே வருவாருன்றீங்க.
கண்டிப்பா.
ஏங்க, திமுக அதிமுக எவ்வளவு ஒரு பலம் இருக்கு.
இது தனியா சுயேட்சையா நிக்கிறாருல, இப்பயே பாக்கல மாசு. இப்ப கோயம்புத்தூருக்கு போனா என்ன மாசு, எங்கெங்க மதுரை மாசு.
மதுரையில பணம் மாசு.
அதுதான்
இந்த மாசு வந்து ஓட்ட கொடுக்குமா? ஏன்னா ஏற்கனவே ரஜினிகாந்த் இப்படிதான் வந்தாங்க, கமலஹாசன் இப்படிதான் வந்தாங்க, சரத்குமார் இப்படிதான் வந்தாங்க.
நம்ம வாய்ப்பு கொடுக்கணும், நம்ம மக்கள் தான் வாய்ப்பு கொடுக்கணும். தேர்ந்தெடுக்கணும், கொடுப்பாங்க கண்டிப்பா.
கொடுப்பாங்களா? அதான் கேள்வி. சரி, பிஜேபியோட ஒருவேளை விஜய் இணைந்தா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்காது வாய்ப்பு.
நல்லா இருக்க வாய்ப்பே இல்லை. என்ன காரணம்? என்ன காரணம்?
பிஜேபி நம்ம தமிழ்நாட்டுல வளராது.
ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தோன்னு எல்லாம் என்ன சொல்றாங்க, அது வந்து பிஜேபியோடைய கைங்கரியன்றாங்கல்ல.
அதான் சார், அவங்க போனார்னா திரும்ப இதுவும் வாய்ப்பு இருக்காது. தனிமை சுயேட்சையா இருந்தா கண்டிப்பா.
இவர் தனியா இருந்தா மட்டும்தான் ஜொலிப்பாரு.
ஆமா, கண்டிப்பா.
சரி, வேற எந்த கட்சியோட இணையலாமா? திமுகவோட இணையலாமா?
திமுக இணையலாம், காங்கிரஸோட இணையலாம், இணையக்கூடாது.
காங்கிரஸோட இணையலாமா? ஆனா பிஜேபி கூட மட்டும் இணையக்கூடாது. அதுல ஏங்க இவ்வளவு குறும்பா இருக்கீங்க? ஏன் பிஜேபி கூட இணையக்கூடாது?
ஆமா, எல்லாமே இதுதானே. எல்லாம் எங்க பார்த்தாலும் சண்டை இது சார். அவங்க வந்தாதான் எல்லாமே இது பண்றாங்க.
ஓகே,
வேற வேற நம்மளாம் ஒரே தமிழ்நாடு ஒற்றுமை ஒன்றா இருக்கிறோம்.
சரிங்க.
அவங்க வந்து இது பண்ணி கலவரம் பண்ணி விடுறாங்க.
பிஜேபி தான் கலவரம் பண்றாங்கன்றீங்க, நீங்க பாத்தீங்களா?
ஆமா, பார்த்து நம்ம தான் பார்த்துனுங்க. டெய்லியும் 1008 பார்த்துனுங்க நம்ம காலையில.
சோ நம்ம அதை புரிஞ்சிருக்கோன்றீங்க.
ஆமா, புரிஞ்சுக்கிறோம்.
ஓகே, நன்றிங்க, நன்றி.
நன்றி.
நடிகர் விஜய் அப்படின்னா மனசுல என்ன தோணுது?
படம்.
சினிமா தான் வேணுது.
ஆ.
அவருடைய கட்சியின் பேர் சொல்லுங்க பாப்போம்.
ஆ, தமிழ்நாடு வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகம்.
வெற்றி கழகம்.
சரி, ஓகே. கொடியெல்லாம் பாத்தீங்களா?
ஆ.
சரி, நம்ம விஜய் அவர்களை வந்து பிஜேபி மிரட்டுறாங்க, அவங்களோட கூட்டணி சேர சொல்றாங்கன்றாங்க, அதை ஏத்துக்கிறீங்களா? இல்ல அது பொய்யா? விஜய் வந்து பிஜேபியோட இணைஞ்சா நல்லா இருக்குமா? இல்ல பிஜேபியோட இணையாம விஜய் தனித்து போட்டிட்டா நல்லா இருக்கும்?
தனித்து.
ஏன், என்ன காரணம்? ஏங்க ஆளுங்கட்சிங்க, மோடி இருக்காரு, அவருடைய ஆதரவோட விஜய் ஜெயிக்க கூடாதா?
ஆ,
வேண்டாம். ஏன், என்ன காரணம்? ஏன் விஜய் தனித்து இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவர்தான் ஏற்கனவே சொல்லிட்டார்ல, தனித்தே போட்டிடுறோம்.
விஜயே அறிவிச்சிட்டாருன்றீங்க.
விஜய் ஹரிஷ்.
ஓகே, தமிழக வெற்றி கழகம் பெரிய வெற்றி கொடுக்குமா 2026ல?
ஆ.
எப்படி சொல்றீங்க? இந்த திமுக அதிமுக தாண்டி ஜெயிக்குமா?
அவர்தான் அன்னைக்கே சொன்னார்ல, நாங்க திமுக கூட தான் ஒரே கூட்டம், ஒரே போட்டி.
போட்டி. அதாவது அவர் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்காரு, வாழ்வா சாவான்னு இருக்காருன்றீங்க.
திமுக. சரி. ஆ.
ஓகே, நன்றி bro, நன்றி bro.
படமே பார்க்க மாட்டேன். விஜய் பிடிக்கும்.
விஜய் பிடிக்கும். என்ன காரணம்? விஜயோட டான்ஸா, ஆக்டிங்கா, ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா?
அவர் டான்ஸு, அவர் இது நல்ல ஒரு சேவை செய்யறது, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நல்லா சேவை செய்யறாரு.
சேவை சேவை.
அதை நீங்க நிறைய பாத்திருக்கீங்களா சேவைகள்? சரி, அவரை வந்து பிஜேபி மிரட்டுது அப்படின்லாம் சொல்றாங்க. விஜய் வந்து தனித்து இருக்கணுமா 2026 எலெக்ஷன்ல, இல்ல ஏதாவது ஒரு பெரிய கட்சியோட இணையலாமா, பிஜேபியோட இணைஞ்சு பணியாற்றலாமா?
அவர் தனியா தான் நிக்கணும்.
ஏங்க, என்னங்க ஒரு பெரிய கட்சியோட இருந்தா அவருக்கு ஒரு பவர் தானே?
நான் வந்து விஜய் தனியா அவரோட சின்ன வயசுல இருந்து அவர் நடிக்கிறாரு, செய்யறாரு. ஒரு இதுவா நல்லது, ஒரு நல்ல படத்திலே நல்லது செய்யறாரு, கொள்றாரு.
ஒரு நல்லவராவே தெரிகிறாருன்றீங்க. அதனால மத்தவங்க சேர்ந்தா கெட்டு போயிடுவாருன்றீங்களா? சரிங்க, நன்றிங்க. ஏங்க, நடிகர் விஜய் வந்து இவ்வளவு வருமானம் வரக்கூடிய ஒரு தொழிலை விட்டுட்டு வராருன்னா நம்ம கொஞ்சமா அவருக்கு ஒரு நம்ம பார்வை,
இதுல வந்து வருமானம் தேடுறதுக்கு தான் வராங்க. இதுல வந்து அதை விட வருமானம்.
ஓ, அந்த வருமானத்தோட இந்த வருமானத்துக்கு வரான்றீங்க.
ஆமா, இதுல எதுக்கு இப்ப எல்லாமே?
என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க?
ஆமா, இப்ப வந்து அரசியல்ன்றது வந்து என்ன இருக்கு, அதுல வந்து அவ்வளவு வருமானம் இருக்கக்கூடிய ஒரு துறையா தான் இருக்கு இப்போ மத்தவங்களுக்கு.
ம் ம் ம்
ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கோ மத்த கட்சிக்கோ அதெல்லாம் வந்து அவங்க வந்து உழைச்சிட்டு போயிட்டே இருக்காங்க, அவ்வளவுதான்.
ம்
மீதி ஆளுகள்லாம் வந்து இதுல வந்து என்ன சொல்றது, ஒரு அக்ரிமெண்ட் போட்டாலும் அது போட்டாலும் 100%.
சோ இதுலயும் ஒரு ஆதாயம் கிடைக்குமான்னா விஜய் கட்சியும் வருதுன்றீங்க.
ஆமா, ஒண்ணு.
யாரும் சுத்தம் கிடையாதுன்றீங்க.
ரெண்டாவது வந்து ஒரு பெருமை தான், நாம வந்து தமிழ்நாட்டுக்கு முதல்வர் ஆனா அது வந்து எல்லாத்த விட பெருசு இல்லையா அப்படின்ற எண்ணத்துலதான் வராங்க.
ஓ, சரிங்க. ம்
ஆனா அடிப்படையிலேயே பாபர் மசூதி இடிச்ச போது கமலஹாசன் போய் டெல்லியில உண்ணாவிரதம் உட்கார்ந்தாரு.
ம்
அந்த மாதிரி இவர் வந்து இந்திய மக்களுக்கு எப்பயாவது எதுவுமே பண்ணல இது வரைக்கும்.
ம் ம் சோ விஜய் வந்து கொஞ்சம் ஏதாவது பண்ணணும், இனிமேலாவது பண்ணணும்ன்றீங்க.
எதுவுமே பண்ணினா அவருக்கு என்ன ஆச்சு, இப்ப வயசு வாய்ப்பே கிடையாது.
2026ல வாய்ப்பு இல்ல. என்னங்க நீங்க?
அதாவது சில பெண்கள், சின்ன பசங்க இவங்க எல்லாம் ஓட்டு போடலாம். அது வந்து மயக்கத்துல இருப்பாங்க, அவங்க போடுவாங்க.
ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு சில ஓட்டு தான் உழுமே தவிர அரசியல் ரீதியா இவர் அரசியல் புரிஞ்சவரு யாருமே போட மாட்டான்.
அரசியல் தெரிஞ்சவங்க போட மாட்டாங்க, விஜய்க்கு ஓட்டு விழாது.
யாரும் போட மாட்டான். அரசியல் தெரிஞ்சு எப்படி போடுவான்?
ம் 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 ம்
சீமானுக்காச்சும் போட்டுருவான், அவர் ஒரு பக்கத்துல ஏதோ கத்தின்னு இருக்காருன்னு.
ம்
ஆனா இவருக்கு அப்படியான ஓட்டு வராது, விழாது.
சோ விஜய்க்கு ஓட்டு விழாதுன்றீங்க. அந்த அந்த கவர்ச்சி, சினிமா கவர்ச்சி எடுபடாது.
அரசியல் ரீதியாக பார்வை அது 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 இருக்க, அது அந்த கவர்ச்சியில இருக்கிற ஒரு கூட்டம் மட்டும் தான் போடும்.
ஓ ஓ ம்
மீதி எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து எல்லாருமே ஒரு இப்ப ஒண்ணும் இல்ல, பெண்களுக்கு 1000 ரூபான்னு கொடுக்குறாங்க. 1000 ரூபான்றது பெரிய பணம். நீங்க வந்து சும்மா எல்லாம் அவங்க வந்து சொல்லுவாங்க 1000 ரூபாய் கொடுத்துட்டா அப்படின்னு.
சோ திமுகவுடைய நல்ல விஷயங்கள் பேசப்படுது, அதுதான் வெற்றியை கொடுக்கப்படுது.
பேசப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து மாநிலத்தினுடைய உரிமைக்காக கடுமையா சண்டை போடக்கூடிய ஒரு தைரியம் இருக்கு. இப்ப இதை ஈடிக்கோ அதுக்கோ வந்து இவங்க ஒன்றும் பயப்படல.
சரிங்க, நன்றி.
அப்படி ஒண்ணு ரெண்டு பேர் தப்பு பண்ணி தான் உள்ள போறான்.
சோ திமுகன்ற சிங்கத்தை யாராலையும் சீண்ட முடியாதுன்றீங்க.
நீ வீழ்த்த முடியாது.
நடிகர் விஜய் அவரை பத்தி என்ன கருத்து?
மாற்றம் வந்தா நல்லா தான் இருக்கும்.
நடிகர் விஜய் மாற்றம்னா 2026ல அவர் வந்தா நல்லா இருக்கும்ன்றீங்க ஓப்பனா. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒரு சான்ஸ்.
ஒரு சான்ஸ் விஜய்க்கு கொடுப்பாங்க நம்ம மக்கள்.
ஆமா, கொடுப்பாங்க.
ஏங்க, திமுக, பிஜேபி, காங்கிரஸ், அதிமுக இவ்வளவு பலம் வாய்ந்த கட்சிகள் இருக்கும்போது எப்படி விஜய்க்கு வாய்ப்பு கிடைக்கும்?
இருக்கும்.
கிடைக்குமா?
கிடைக்கும்.
என்ன காரணம்ன்றீங்க? இளைஞர்கள் வேணா ஓட்டு போடலாங்க.
எல்லாத்தையும் பாத்துட்டாங்க. சரி, புதுசா ட்ரை பண்ணலாமே அப்படின்ட்டு ஒரு இது பண்ணுவோம்.
ஓகே, ஒரு புதுசா வந்தா நல்லா இருக்கும்னு எதிர்பார்ப்பாங்கன்றீங்க. சரி, விஜய் என்ன பிளஸ் பாயிண்ட்?
பஸ் எல்லாம் தெரியல, வந்தாதான் தெரியும் அப்படின்ட்டு.
ஆனா விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு நீங்களே நினைக்கிறீங்களா?
கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, பிஜேபி வந்து விஜயோட இணைந்தா நல்லா இருக்குமா? ஏன்னா பிஜேபி வந்து விஜய வந்து மிரட்டுறாங்கன்றாங்க, அது உண்மையா?
அவரு தனியா பண்ணாவே நல்லா இருக்கும். அது தெரியலையே. அது அந்தால போயிட மாட்டாரு, தனியா பார்த்து பாரு.
தெரியல. விஜய வந்து யாரும் மிரட்ட முடியாது அப்படியா?
அதான் நீ மைக்லயே சொன்னார்ல,
மைக்ல சொன்னாரு. ஆனா நமக்கு செய்திகள்லாம் அப்படித்தானே வருது, பிஜேபி மிரட்டுது, பிஜேபியோட இணைய போறாரு,
கட்சினாவே அப்படிதானே, நிறைய பேர் உள்ள அவருக்கு அவரே தான் பாதுகாப்பு.
அவருக்கு பாதுகாப்பு கூட கொடுத்திருக்காங்க, அவருக்கு அவரே பாதுகாப்பு. என்ன சார், விஜய் பிஜேபி வந்து அவங்கள இணைஞ்சா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பிஜேபி இணைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இணைய மாட்டார். ஏன் இணைய மாட்டார்னு நினைக்கிறீங்க? இவர் சோலோ பெர்ஃபார்மன்ஸ் விஜய். விஜய் அந்த அளவுக்கு கெத்துன்னு நினைக்கிறீங்களா?
கட்சிதாங்க.
எப்படி, எந்த விதத்துல சொல்றீங்க? திமுக, அதிமுக ஏற்கனவே இவ்வளவு வருஷம் இருந்துக்கிறாங்க, ஒரு கட்டமைப்பு இருக்கு. இல்ல இல்ல, நம்ம சாதாரணமா இடம் போட முடியாது. ஒவ்வொரு தெருவிலையும் அவங்க எம்சி இருப்பாங்க, அவங்க கட்சி உறுப்பினர்கள் இருப்பாங்க. இவங்களெல்லாம் தாண்டி பிஜேபி இவங்களெல்லாம் தாண்டி விஜய் கோல வச்ச முடியுமா?
மக்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்தா பண்ணிடலாம்,
இவங்களெல்லாம் தாண்டி தானே இப்போ வந்துக்கிறாங்க.
ஓ, நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், மக்கள் வாய்ப்பு கொடுப்பாங்க.
ஒரு நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் கொடுக்கணும். ஏன்னா மக்கள்னா குண்டாச்சத்திலே அவங்கன்னா இவங்க இவங்க அவங்கன்னு போயிட்டே இருக்காங்க ஒரே இதா.
நாங்க இப்படி மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க.
இது ஒரு புதுசா ஒன்று ட்ரை பண்ணி பார்ப்போமா அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தா நல்லா இருக்கும்.
இல்ல, பிஜேபியோட இணைந்தா நல்லா இருக்குமா விஜய்?
பிஜேபி அது எப்படிங்கிறது நமக்கு நம்ம
இல்ல, செய்திகள் வருது, மேற்றாங்க எல்லாம் ஊரெல்லாம் பேசுது, அது உறுதியான செய்தி கிடையாது. அது நடந்தா நல்லதா கெட்டதா விஜய்க்கு?
இந்த அளவுக்கு இந்த இல்லைங்க. நமக்கு
ஓகே, சோ விஜய் வந்து தனித்து போட்டியிடணுமா கூட்டணியோட போட்டியிடணுமா? என்னோட கடைசி கேள்வி.
கூட்டணி இருக்கணும், கூட்டணி தான் ஜெயிக்க முடியும். தனித்து இருந்தா யாராலுமே ஜெயிக்க முடியாது.
ஆமா. அப்ப பிஜேபியோட கூட்டணி வச்சு கூடாதா?
யாரோ கூட்டணி அவர் தான் முடிவு பண்ணணும். அது
சரி, பிஜேபி இணைஞ்சா நீங்க ஏத்துப்பீங்களா? ஓட்டு போடுவீங்களா விஜய்க்கு? ஸ்ட்ரைட்டா நான் கேக்குறேன் கேள்வி. பிஜேபியோட நாளைக்கு இணைஞ்சிட்டார் வச்சுப்போம், அப்படி இணைந்தால் அவருக்கு விஜய்க்கு நல்ல பேர் கிடைக்குமா கெட்ட பேர் கிடைக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம் ஒரு வாட்டி.
அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள்ல பாக்கலான்றீங்க.
அதான்
சார், விஜய் மேல அப்படி என்ன நம்பிக்கை எப்படி வந்ததுங்க? அவர் ஒரு நடிகர் தான், இன்னும் எங்கேயும் நிக்கல.
இவ்வளவு பேர் கட்சியில இருக்காங்க, என்ன தமிழ்நாடு இப்படிதான் இருக்குது. சரி, புதுசா வந்தா அதுதான்.
ஒரு மாற்றம் வரும், விஜய் வந்தா ஒரு மாற்றம் வரும்.
ஆமா.
விஜய் வந்தா மாற்றம் வருமா?
வரும்
அப்படியா? எந்த விதத்துல மாற்றம் நம்புறீங்க? அவரு ஒரு நடிகர், அதை தாண்டி என்ன செஞ்சிருக்காருன்னு அந்த ஃபீல் வருது உங்களுக்கு.
ஒரு நம்பிக்கை எங்களுக்கு. அவரை பத்தி தெரியும், ஒரு நம்பிக்கை இருக்கு.
இத்தனைக்கும் அஜித் ரசிகன் தான்.
ஓ ஓ
அஜித் ரசிகன் தான். என்னால வரணும் ஆசைதான், வந்தா நல்லா தான் இருக்கும்.
சோ அஜித் ரசிகர்களும் விஜய் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
நல்லா இருக்கும்.
ஓகே, நன்றி. லாஸ்ட் பட் not least சொல்லுவாங்க, நிகழ்ச்சி முடியும் தருவாய் வந்துருச்சு. நடிகர் விஜய் அவர்கள் 2026ல கோல வச்சுவாரா? முக்கியமா பிஜேபி விஜய் அவர்களை மிரட்டிட்டு இருக்கா, கூட்டணிக்கு வர சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நிறைய விஷயங்கள் உலகம் முழுவதும் நடக்குது. நம்ம மக்கள்கிட்டயும் நேரடியா கேட்டோம், என்ன இருந்தாலும் விஜய் தனித்து தான் போட்டியிடணுமா, இல்ல ஏதாவது ஒரு கூட்டணி அவருக்கு தேவையா, இப்படி பல விஷயங்கள் நம்ம மனசுல இருக்கு. மக்களும் அவங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையா சொல்லிட்டாங்க. சரி, போக போக அரசியல் களம் எப்படி சூடு பிடிக்க போகுது வருங்காலத்துல பார்க்கலாம். என்ன இருந்தாலும் நடிகர் விஜய் 2026ல ஒரு வைபை உருவாக்குவார் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்புடன் விடை பெறுபவர் ஸ்பாட்லைட்டுக்காக தமிழ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.